செங்கேழ் அடுத்த சினவடிவேலும் திருமுகமும் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. திருப்புகழ் நேரம் அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த பணிவான வணக்கங்கள். இன்றைய திருப்புகழ் அணி செவ்வியார் என்று தொடங்குகின்ற 24 வரி பாடல். இது திருமுல்லை வாயிலில் வீற்றிருக்கும் முருகன் மேல் அருணகிரிநாதர் அருளியது. வட திருமுல்லை வாயில் என்று இதற்கு பெயர் அந்த காலத்திலே நிலவி வந்திருக்கிறது. இப்பொழுது இது திருமுல்லை வாயில் ஆவடிக்கு முன்னால் அம்பத்தூர் தாண்டி இருக்கக்கூடிய ஒரு க்ஷேத்திரம். சந்தம். தனத்தைய தானன தானன தனத்தைய தானன தானன தனத்தைய தானன தானன தனதான. அணி செவ்வியா திரை சூழ் புவி தனநிவ்வியே கரையேறிட அறிவில்லியாம் அடியே இடர் அது தீர. அணி செவ்வியா திரை சூழ் புவி தனநிவ்வியே கரையேறிட அறிவில்லியாம் அடியே நிடர் அது தீர. அருள் வள்ளையோ நெடுநாள் இனம் அருள் வள்ளையோ நெடுநாளினம் இருளில்லையே இடுமோ உனது. அருள் வள்ளையோ நெடுநாளினம் இருள் இல்லிலே விடுமோ உனது. அருள் இல்லையோ இனமானவை அறியேனே.
அருள் வல்லையோ நெடுநாளினம் இருளில்லிலே இடுமோ உனது அருளில்லையோ இனமானவை அறியேனே. குணவில்லதா மகமேரினை குணவில்லதா மகமேரினை அணி செவ்வியாய் அருணாச்சல குருவல்ல மாதவமே பெரு குணசாத. குணவில்லதா மகமேரினை அணி செவ்வியாய் அருணாச்சல குருவல்லமா தவமே பெரு குணசாத. குடிலில்லமே தருநாளெது மொழி நல்ல யோகவரே பணி குணவல்லவா சிவனே சிவ குருநாதா. குடிலில்லமே தருநாளெது மொழி நல்ல யோகவரே பணி குணவல்லவா சிவனே சிவ குருநாதா. பணி கொள்ளிமா கணபூதமுடு அமர்கள்ளி கானக நாடகம் பரமெல்லியா பரமேஸ்வரி தருகோவே. பணி கொள்ளிமா கணபூதமுடு அமர்கள்ளி கானக நாடக பரமெல்லியா பரமேஸ்வரி தருகோவே.
படர் அள்ளி மா மலர் பாணமது உடைவில்லி மா மதரானனை படர் அள்ளி மா மலர் பாணமது உடைவில்லி மா மதனாரனை பரிசெவ்வியார் மருகாசுர முருகேசா. படர் அள்ளி மாமலை படர் மண் படர் அள்ளி மா மலர் பாணமது உடைவில்லி மாமதன் ஆரணை பரிசெவ்வியார் மருகா சுர முருகேசா. மணமில்லையாகி நகாகன மணமுல்லையாகி நகாங்கன தனவள்ளி மோகன மோடமர் மகிழ்த்தில்லை மா நடமாடினன் அருள்பாலா. மணமுல்லையாகிய நகாகன தனவள்ளி மோகன மோடமல் மகிழ்த்தில்லை மா நடமாடினர் அருள்பாலா. மறுமள்ளி மாவன நீடிய பொழில் மெல்லி காவனமாடமை வடமுல்லை வாயிலின் மேவிய பெருமாளே. மறுமள்ளி மாவன நீடிய பொழில் மெல்லி காவனமாடமை வடமுல்லை வாயிலின் மேவிய பெருமாளே.
குணவில்லதா மகமேரினை, குணவில்லதா மகமேரினை அணி செவ்வியாய் அருணாச்சல குருவல்ல மாதவமே பெரு குணசாத. குடிலில்லமே தரு நாளேது மொழி நல்ல யோகவரே பணி குணவல்லவா சிவனே சிவ குருநாதா. மணமொல்லையாகி நகாகன, மணமொல்லையாகி நகாகன தனவள்ளி மோகன மோடமர் மகிழ்த்தில்லை மாநடமாடினர் அருள்பாலா முருகா மறுமல்லி மாவன நீடிய பொழில் மெல்லி காவனமாடமை வடமுல்லை வாயிலின் மேவிய பெருமாளே. வடமுல்லை வாயிலின் மேவிய பெருமாளே. பாடலின் பொருள் விளக்கம் பார்ப்போம். அணி செவ்வியார் திரை சூழ் புவி, அழகு நிறைந்த மாதர்கள் பெண், கடல் சூழ்ந்த பூமி மண். இந்த மண்ணை சூழ்ந்து கடல் இருக்கிறது. கடல் மண்ணிற்குள் வருவதில்லை, மண் கடலுக்குள் செல்வதில்லை. மனிதர்கள்தான் கடலை மண்ணாக்கி வீடாக கட்டுகிறார்கள். ஆகையால் ஆழி சீற்றங்கள் அதிகமாக வருகின்றதாக ஒரு கருத்து நிலவி வருகிறது.
தனநிவ்வியே கரையேறிட, செல்வம், தனம் என்றால் செல்வம், பொன் என்ற மூவாசைகள், பொன், மண், பெண், மூவாசைகளையும் கடந்தே கரையேறுவதற்கான அறிவில்லியாம் அடியேன் இடரது தீர, அறிவற்றவனாகிய அடியேனது துயரங்கள் நீங்குவதற்கு வேண்டிய அருள் வல்லையோ, திருவருளை வலிய அருள்வாயா முருகா என்று கேட்கிறார். நெடுநாள் இனம் இருளிலே விடுமோ, அல்லது நீண்ட காலத்திற்கு இன்னும் என்னை இருள் சூழ்ந்த வீடுகளான பிறவிகளிலே கொண்டு விட்டுவிடுமோ? உனது அருள் இல்லையோ, உனது திருவருள் என் மீது சிறிதும் இல்லையோ முருகா? இனமானவை அறியேனே, உன் அடியார் கூட்டத்தை நான் அறியவில்லையே. சிவபிரான் மேருமலையை வில்லாக வளைத்த பொழுது தன்னுடைய இடக்கையிலே மேருமலையை வைத்திருந்தார். அந்த கை அம்பிகை பராசக்தி பார்வதியின் கை என்பதை இதிலே குறிப்பிடுகிறார் அருணகிரிநாதர். குணவில்லதா மகமேரினை, சீரான வில்லாக மகாமேருவை, மக என்பது மகா என்பது குறுக்கம், போலி என்று கூறுவார்கள். ஒரு எழுத்துக்கு பதில் மறு எழுத்து வந்து பொருள் அதுவாகவே இருந்தால் போலி. மகா மேருவை தாங்கிய அணி செவ்வியார் அருணாச்சல குரு, அழகிய தாயார் பார்வதி தேவியுடன் கூடிய அண்ணாமலையாருக்கு குருநாதனே முருகா. வல்ல மாதவமே பெரு குணசாத, திண்ணிய பெரும் தவநிலையிலே பெரும்படியான நற்குணத்தோடு கூடிய பிறப்பில் கிடைத்த குடில் இல்லமே தரு நாள் எது மொழி, உடலாகிய வீட்டை எனக்கு நீ தரும் நாள் எதுவென கூறுவாயாக.
இந்த திண்ணிய பெரும் தவநிலையிலேயே இருக்கும்படி பெறுவதற்கான நற்குணத்தோடு கூடிய பிறப்பில் கிடைக்கின்ற உடலாகிய வீட்டை எனக்கு நீ தரும் நாள் எது என்று கூறுவாயாக. இந்த ஆன்மா மறுபடியும் சிவனை அடைய வேண்டி பிறந்தும் இறந்தும் இறந்தும் பிறந்தும் இருக்கின்றதே, இது என்றைக்கு நான் இந்த தவநிலையிலே இருக்கக்கூடிய உடலை எனக்கு தருவாய் என்று கூறுகிறார். நல்ல யோக வரே பணி குணவல்லவா, நல்ல யோகிகளே யோனிகளை யோகிகளை பணிகின்ற நற்குண சீலனே. சிவனே சிவகுருநாதா, சிவனே சிவபெருமானுக்கு குருமூர்த்தியே முருகா, பணி கொள்ளி மா கண பூதமோடு அமர்கள்ளி, பாம்புகளை ஆபரணமாக பூண்டவளும் பெரிய கணங்களாகிய பூதங்களோடு அமர்ந்த திருவடியும் கானக நாடக பரமெல்லியார், காட்டில் சிவனுடன் நடனம் ஆடுகின்றவளும் மேலான மென்மையம் உடையவளுமான பரமேஸ்வரி தருகோவே, பரமேஸ்வரி பார்வதி தேவி பெற்ற தலைவனே. பாடல்லி மாமலர் பானமது துடைவில்லி, நீரில் படரும் அல்லி தாமரை நீலோத்பவம் முதலிய சிறந்த மலர் பானங்களை உடைய வில்லியாகிய மாமதரானை பரிசெவ்வியார் மருகா, அழகிய மன்மதனின் அன்னையும் பெருமை வாய்ந்த செல்வியுமாகிய லட்சுமி தேவியின் மருமகனே. சுரமுருகேசா, தெய்வ முருகேசனே. மணம் முல்லையாகிய நாகா கணதன வல்லி திருமணம் விரைவில் புரிந்தவளும் பெருமை வாய்ந்த மலை கொடியுமாகிய பார்வதி தேவி மோகனமோடார் மகிழ் தில்லை வசீகரத்துடன் அமர்ந்து மகிழும் சிதம்பரத்தில் மா நடமாடினார் அருள்பாலா. பெரிய நடனம் ஆடிய சிவபெருமான் அருளிய பாலனே. மறுமல்லி மா வன நீடிய வாசனை மிக்க மல்லிகளை பெருங்காடாக வளர்ந்துள்ள பொழில் மெல்லி காவன மாடமை சோலையும் மென்மையான பூந்தோட்டங்களும் நீர்நிலைகளும் பக்கங்களில் சூழ்ந்து அமைந்துள்ள வடமுல்ல வாயினின் மேவிய பெருமாளே, வடமுல்லை வாயிலில் மேவும் பெருமாளே, தங்கியிருக்கின்ற பெருமாளே என்று இந்த பாடலிலே கூறியுள்ளார் அருணகிரிநாதர்.
அணி செவ்வியார் திரைசூழ் புவி தனனுவ்வியே கரையேறிட அறிவில்லியா அடியேன் இட அது தீர அருள் வல்லையோ நெடுநாளினம் இருளில்லையே இடுமோ உனது அருள் இல்லையோ இனமானவை அறியேனே முருகா இனமானவை அறியேனே. குணவில்லதா மகமேரினை அணி செவ்வியாய் அருணாச்சல குருவல்லமா தவமே பெரு குருசாத குணசாத குணவில்ல தாமகமேரினை அணி செவ்வியாய் அருணாச்சல குருவல்லமா தவமே பெரு குணசாந்த. குடிலில்லமே தருநாள் எது மொழி நல்ல யோகவரே பணி குணவல்லவா சிவனே சிவ குருநாதா. குடிலில்லமே தருநாள் எது மொழி நல்ல யோகவரே பணி குணவல்லவா சிவனே சிவ குருநாதா. பணி கொள்ளி மாகணபூதமடோ அமர் கள்ளி கானக நாடக பணி கொள்ளி மாகணபூதமடோ அமர்கள்ளி கானக நாடக பரமெல்லியா பரமேஸ்வரி தருகோவே முருகா. பணி கொள்ளமா கணபூதமடோ பூதமடோ அமர்கள்ளி கானக நாடக பரமெல்லியார் பரமேஸ்வரி தருகோவே முருகா. படர் அள்ளிமா மலர் மானமது படர் அள்ளிமா மலர்பானமது துடைவில்லிமா மதனாரனை பரிசவ்வியா மருகா சுர முருகேசா. மணமுல்லையாகிய மணமொல்லையாகி நகாதன தனவள்ளி மோகனமோடமர் மகிழ்தில்லை மாநடமாடினர் அருள்பாலா முருகா. மணமுல்லையாகின காக்கன மணமுல்லையாகின காக்கன தனவள்ளி மோகனமோ டமர் மகிழ்தில்லை மா நடமாடினர் அருள்பாலா முருகா. மறுமள்ளி மாவன நீடிய மறுமள்ளி மா வனநீடிய பொழில் மெல்லிக்கா வனமாடமை வடமுல்லை வாயிலின் மேவிய பெருமாளே. மறுமள்ளி மாவன நீடிய பொழில் மெல்லிதாவனமாடமை வடமுல்லை வாயிலின் மேவிய பெருமாளே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மீண்டும் நாளை சந்திப்போம்.